ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். ஒரு நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரனுக்காக அவன் வீட்டிலே திமிர்வாதமாய் வேதனைப்படுகிறான் என்று சொன்ன பொழுது இயேசு சொல்லுகிறார், நான் வந்து அவனை குணமாக்குவேன். என கண்பானவர்களே, இயேசுவினுடைய மனதுருக்கத்தை பாருங்கள், இயேசுவினுடைய இரக்கத்தை பாருங்கள், அவருடைய தயவை பாருங்கள். அவர் சொல்லுகிறார், நான் வருகிறேன், திமிர்வாதமாய் கிடக்கிற அவனை நான் தேடி வருகிறேன். இயேசு இன்றைக்கு உங்களையும் தேடி வர போதுமானவராயிருக்கிறார். உங்களுடைய வேதனைகள் என்ன, உங்களுடைய பாடுகள் என்ன, உங்களுடைய நெருக்கங்கள் என்ன, கண்ணீர் என்ன, உங்களுடைய இயலாமை என்ன, என்னால் முடியவில்லையே என்று நீங்கள் புலம்புகிற புலம்பல்கள் என்ன? ஆண்டவர் இயேசு இன்றைக்கு உங்கள் நடுவிலே உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவராய் கடந்து வந்திருக்கிறார். உங்களை விசாரிக்கிறவராய் கடந்து வந்திருக்கிறார். உங்களை தேடி வருகிறார். நீங்கள் என்னை தேடவில்லை, நான் உங்களை தேடி வருகிறேன் என்று. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று. என கண்பானவர்களே, நீங்கள் அவரை கண்டுபிடிக்காத நேரத்தில் அவர் உங்களை கண்டுபிடித்து உங்களுக்கு அற்புதத்தை செய்ய விரும்புகிறார். அந்த அன்புள்ள ஆண்டவர் இப்பொழுது சொல்லுகிறார், நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன். இன்றைக்கு நீங்கள் என்ன நிலைமையில் இருக்கிறீர்கள்? இயேசு உங்களுக்காக வருகிறார். அவர் உங்களை வந்து இன்றைக்கு உங்கள் வீட்டிலே வந்து அவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். பெற்றுக்கொள்ள ஆயத்தமா? ஜெபிப்போமா? அன்பின் பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம். மனதுருக்கமுள்ள உம்முடைய மனதுருக்கத்திற்காய் ஸ்தோத்திரம். யார் யார் இப்பொழுது கூப்பிடுகிறார்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் உம்முடைய மனதுருக்கத்தின் வல்லமை இறங்கி கிரியை செய்வதாக, விடுதலையை கட்டளை இடுவதாக, அற்புதத்தை கொண்டு வருவதாக. தெய்வன் அப்படி செய்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
அன்பானவர்களே, உங்கள் ஜெப தேவைகளுக்கும் மேலதிக விவரங்களுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: சகோதரர் பி. Porselvan Asir, கிருபையின் ஊழியங்கள், Abraham Nagar, Periyanayagapuram, Thoothukudi 628101.